ராவணவதம் முடிந்து ராமன், லட்சுமணன், சீதை முதலானோர் அயோத்திக்கு திரும்பினர். ராமன் முடிசூட்டிய பின் தனக்கு உதவி செய்தவர்களுக்கு தக்க பரிசுகளை வழங்கிக் கொண்டிருந்தார். அப்போது ராமன் அருகே யாதொரு பரிசினையும் எதிர்பாராத அனுமன் வர, ராமன் அனுமனை ஆற தழுவிக்கொண்டு அனுமன் செய்த உதவிகளுக்கெல்லாம் எப்பரிசினாலும் ஈடுகட்ட முடியாது என புகழ்கிறார். அக்கணம் சீதையோ ஏதாவது ஒரு பரிசினை தங்கள் நினைவாக அனுமனுக்கு தர வேண்டுமென கூறுகிறார். மேலும் தன் கழுத்தில் அணிந்திருந்த ரத்தினங்கள் பதித்த விலை உயர்ந்த மாலையை பரிசளிக்கிறார். அதை பெற்றுக்கொண்ட அனுமன் அந்த மாலையில் பதித்திருந்த ரத்தினங்களை வெளியே எடுத்து அதில் ராமர் சீதை தெரிகிறார்களா என பார்க்கிறார். ஏனெனில் ராமர் சீதையை விட அவருக்கு உயர்வானது வேறொன்றும் இல்லை. இதை அறியாத ஒரு சிலர் அனுமனை பார்த்து நகைக்க, அனுமனோ அனைவரும் அறியும் வண்ணம் தனது மார்பினை திறந்து அதில் தன் இதயத்தில் ராமர் சீதை வீற்றிருப்பதை காட்டுகிறார். இதிலிருந்து அனுமன் ராமர் சீதையின் மேல் வைத்துள்ள பக்தி வெளிப்படுகிறது. ஒரு முறை சீதா பிராட்டியார் அனுமனிடம், நீ ராமரை எவ்வளவு நேசிக்கிறாய் என்று கேட்டபொழுது அனுமன் தன் நெஞ்சை பிளந்து தன் இதயத்தில் ராமர் மற்றும் சீதையின் திருவுருவத்தை காட்டினார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் ஒரு முறை ராம பக்தன் ஒருவன் அனுமனிடம், நீ என்னை விட ராமரை அதிகம் நேசிக்கிறாயா என்று வினவிய போது அனுமன் தன் நெஞ்சை பிளந்து காட்டி தன் பக்தியை இந்த உலகுக்கு உணர்த்தியதாகவும் கூறப்படுகிறது. இது போன்ற ஆன்மீக தகவல்கள் தினமும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.